3 தேர்தலை வந்து நம்ம சந்திச்சிருக்கோம். பூத்து முகவராக வந்து உள்ள உட்காந்துருக்கோம். பூத்து முகவராக ஏன் உட்காரணுன்றது எதுக்காகன்னா, நம்ம கட்சிக்கு சார்ந்த ஓட்டு வந்து நமக்கு வரணும், அது வந்து முதல்ல. ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, கள்ள ஓட்டு வந்து போடாம தடுக்கணும். அதுக்கு நம்ம உள்ள இருந்தால் மட்டும்தான் அது வந்து தடுக்க முடியும். நம்ம வெளியே இருந்தானா ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ என்னன்னா, இறந்தவங்க ஓட்டு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்ல, அதெல்லாம் நான் போன டைம் நடந்ததை வந்து சொல்றேன். ஒரு 200 ஓட்டு வந்து லாஸ்டா இருந்தது. லாஸ்டா இருக்கும்போது டைம் ஆக ஆக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆளுக்கு பிரிச்சு பிரிச்சு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்க வந்து நேர்மையா வர ஓட்டு மட்டும்தான் நாம் தமிழருக்கு வேணும், கள்ள ஓட்டு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்ட்ராங்கா நின்ட்டோம். சரி, உங்களுக்கு வேணாம்னா விட்டுருங்க, மீதி வந்து நாங்கள் பிரிச்சு போட்டுக்கிறோன்னு சொன்னோன்னே போடக்கூடாது.
அதுக்காக தான் நம்ம BL2 போகிறோம்.
இப்ப என்னன்னா, அவங்க என்ன நமக்கு அதிகாரம் பண்ணுவாங்க, நமக்கு எல்லா அதிகாரமும் நமக்கு இருக்கு. அந்த அதிகாரம் பெறணும்னா இந்த படிவத்தை நம்ம நிறைவேற்றி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நம்ம அங்க உள்ள இருக்க முடியும். அதுக்கு இந்த ஃபார்ம் வேணும்.
நாம போய் ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி சொன்னோம்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
இல்ல உள்ள பேச போலீஸ்கார வெளியே துரத்தி விட்டுருவான். படிவத்தை பூத்து முகவரா உள்ள உட்காந்தா மட்டும்தான் நீங்க சொல்றதை அவங்க ஏத்துப்பாங்க. வாக்கு அவங்க வந்து தேர்தல் அதிகாரி வந்து ஏத்துப்பாங்க. இல்லைன்னா வந்து நம்மள வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம கட்சி சார்ந்து பண்றோம், நம்ம உள்ள போகலாம், கள்ள ஓட்டை தடுப்போம், நமக்கு உழுவுற ஓட்டு உழுவிட்டோம், அதுக்கான இது அரசியல் செய்வோம். அது மற்றபடியெல்லாம் வந்து எங்க பிரச்சாரம் பண்றது, வாக்கு சேமிக்கிறதுலாம் நீங்க வந்து இடைப்பட்ட நேரத்துல பண்ணுங்க. இது வந்து முழுமையானது என்னன்னா, கள்ள ஓட்டை தடுக்கிறதுக்கும் நம்ம வளர்ச்சி வந்து நிறைவா எங்களுக்கு நமக்கு கிடைக்கணும். நம்ம ஓட்டும் இன்னொருத்தன் போட்டக்கூடாது. நமக்கு வந்து ஒரு ஓட்டு வரும், அவங்க வராம இருப்பாங்க. அந்த ஓட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்க வரலன்றதை முன்னாடியே போட்டுருவானுங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி உங்களுக்கு தான் தம்பி போலான்னு நினைச்சிட்டாங்க, அதுக்குள்ள நம்ம என் ஓட்டு போட்டாங்களாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்க தடுக்கிறதுக்கு உள்ள இருந்தா மட்டும் தான் சரிப்படுத்த முடியும். நீங்க வாக்காளர் பட்டியல வந்து உங்களுடைய பூத்து இதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. கையில வச்சுட்டு அவங்க சொல்லுவாங்க, இந்த எண்ணுக்காக இந்த நேமு இந்த எண்ணு வந்து சொல்லுவாங்க. அதை நீங்க டிக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அங்க நீங்க வந்து உங்க முகம் தெரியும், உங்க முகம் தெரியும், வரவங்க முகமும் தெரியும். மாற்றா இருந்தா நீங்க வந்து சொல்லலாம், இல்ல இவங்களுக்கு எனக்கு சந்தேகமா இருக்கு, நீங்க செக் பண்ணி தான் நான் அனுப்பிச்சுடுவேன்னு சொல்றதை நீங்க சொல்லலாம். நீங்க பூத்துக்குள்ள இல்லைன்னா எதையுமே நம்மளால பண்ண முடியாது. அதுக்கு வந்து முழு முயற்சி வந்து செய்யுங்க. நன்றி.